ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டம் சோலார் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. நல்ல ப்ரைம் ஏரியாங்க. வடக்கு பார்த்து அமைந்த வீடு தாங்க இது. நல்ல ஸ்பேசியஸான பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் ஏரியா ஃபுல்லாகவே டைல் ஒர்க் நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அழகான சிட் அவுட்டு உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் ஏரியா பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெளிச்சத்துக்காக உங்களுக்கு விண்டோஸும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியா செப்ரேட்டாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குங்க. கிச்சன் பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் ஸ்பேசியஸாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோர் ரூம் ஒன்று உங்களுக்கு சின்னதாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லக்ஸரியான ஹவுஸ் தாங்க இது. three B H K ஹவுஸுங்க. பூஜா ரூம் செப்பரேட்டாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. காமனான பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. மெயினான ஏரியாங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைந்துள்ளதுங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. இந்த வீட்டுக்கு இபி ஃபெசிலிட்டி இருக்குங்க. போர் அவைலபிள் இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனையில் கட்டப்பட்டுள்ளதுங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு ஒரு சின்ன ஹால் ஒன்று அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. ட்ரெஸ்ஸிங் ரூம் ஒன்று உங்களுக்கு சின்னதாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பதினாறுக்கு பதினாறு பெட்ரூம்லேருந்து உங்களுக்கு பால்கனியும் ஒன்று அழகாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்த வீடு தாங்க இது. தேர்டு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க இது.
இந்த வீட்டுக்கு அருகாமையில் பார்த்திங்கன்னா முக்கிய பள்ளி கல்லூரிகள் அமைந்துள்ளதுங்க. நல்ல ப்ரைம் ஏரியாங்க. சோலார்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைந்துள்ளதுங்க. இந்த வீட்டுக்கு வங்கி கடன் வசதியும் செய்து தரலாங்க. three B H K house தாங்க இது. போர்ட்டிகோ ஹால் பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறு, கிச்சன் பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்து, டைனிங் ஏரியா பத்துக்கு பதினாறு. மூணு பெட்ரூமில் ரெண்டு பெட்ரூம் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறு, ஒரு பெட்ரூம் பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.